வரன் தேடும் படலம் தமிழ் மேட்ரிமோனியில் இனிதே தொடங்கட்டும். இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக நம்பகமான சேவை.
SakthiVikatan நேயர்களுக்கு வணக்கம். மே மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த மாதம் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் எப்படி இருக்க போகிறது பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் வந்து நினைத்த காரியங்கள் பலவும் கைகூடும். உங்களுடைய அலுவலக விஷயத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் மாறும். தொழில் ஸ்தானத்தில் உங்களுக்கு கிரகநிலைகள் நன்றாக இருப்பதனால் இந்த மே மாதம் பதினைந்து தேதிக்கு மேல் பொருளாதாரத்தில் நல்ல ஒரு நிலைமை உங்களுக்கு ஏற்படுகிறது. தனியார் பணியில் இருப்பவர்களுக்கு இந்த மாதத்தினுடைய இறுதியில் ஒரு நல்ல செய்திகள் வருவதற்கும் இவர்களுக்கு இடமாற்றங்கள் வருவதற்கும் கிரகநிலைகள் உறுதுணையாகவே அமைகின்றன. மே மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து மே மாதம் பத்தாம் தேதி வரைக்கும் இந்த காலசர்ப்ப தோஷமாக கிரகநிலைகள் அமைந்திருப்பதனால் சின்ன சின்ன மனக்குழப்பங்கள் அவ்வப்போது வந்து போகும். பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த கிரக சேர்க்கைகள் மேஷராசி நேயர்களுக்கு நல்ல சந்தோஷத்தை குடும்ப வாழ்க்கையில் கொடுத்தாலும் கூட உடல் ஆரோக்கியத்தில் ஏதாவது ஒரு சின்ன பாதிப்புகளை கொடுக்கலாம். இந்த மே மாதம் பதினைந்தாம் தேதிக்கு மேல் சூரியனினுடைய மாற்றம் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு லாபத்தை கொண்டு வரும். ரிஷபராசியில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் இந்த மேஷராசி அன்பர்களுக்கு பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேருவதும் மற்றும் பொருளாதாரத்தில் முன்னேற்றத்தையும் கொடுக்கும். அஸ்வினி பரணி நட்சத்திரக்கார பெண்களுக்கு இந்த மே மாதம் இருபதாம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதிக்குள் நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. குழந்தை பாக்கியங்கள் வருவதற்கும் மற்றும் வேலையில் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றத்தையும் இந்த மாதம் உங்களுக்கு கொண்டு வரும். மே மாதத்தில் இந்த மேஷராசி அன்பர்களுக்கு வீடு வாங்கக்கூடிய யோகங்களும் அமையப் போகிறது. வரக்கூடிய இந்த குரு பெயர்ச்சியானது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வரும். மே மாதத்தில் உங்களுக்கு மிகவும் அனுகூலமாக இருக்கக்கூடிய தேதிகள் என்று சொன்னால் மே பதினெட்டு மற்றும் மே முப்பதாம் தேதி. இந்த இரு தினங்களிலும் நீங்கள் நினைத்த காரியத்தை செயல்பாடு செய்யலாம். என்ன மாதிரியான பரிகாரங்கள் மேஷராசி நேயர்கள் மேற்கொள்ளலாம்? இந்த வரக்கூடிய குரு பெயர்ச்சியில் வியாழக்கிழமை தோறும் நீங்கள் முருகன் ஆலய வழிபாடு உங்களுக்கு சிறந்தது. மே பன்னிரெண்டாம் தேதி சித்ரா பௌர்ணமி அன்று சித்திரகுப்தர் பூஜை செய்து சித்திரகுப்தர் ஆலயம் சென்று வருவதனால் இந்த கிரக மாற்றங்கள் உங்களுக்கு மனதிற்கு ஒரு நல்ல தைரியத்தையும் உற்சாகத்தையும் கொடுக்கும். ரிஷபராசி அன்பர்கள் ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த மே மாதத்தில் பல மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். குடும்பத்தில் சுப காரியங்கள் ஏற்பாடாகும். திடீர் பிரயாணங்கள் உங்களுக்கு காத்திருக்கிறது.
ரோகிணி நட்சத்திரத்தில் மற்றும் மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களுக்கு பிறந்த வீட்டால் லாபங்கள் ஏற்படும். சகோதர சகோதரிகளிடையே நல்ல ஒரு பாச பிணைப்பும் மற்றும் பிரிந்தவர்கள் ஒன்று சேருவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. பங்கு சந்தையின் முதலீடுகள் ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த மாதத்தில் நல்ல ஒரு பெருத்த லாபத்தை கொடுக்கும். மே ஒன்றாம் தேதியிலிருந்து மே பத்தாம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய கிரக நிலைகளில் இந்த காலசர்ப்ப தோஷத்தில் இருக்கக்கூடியவர்கள் ஏதாவது ஒரு அம்மன் ஆலயத்திற்கு சென்று பரிகாரங்களை மேற்கொள்ளலாம். குறிப்பாக கிருத்திகா நட்சத்திரக்காரர்களுக்கு ராகு தசை நடப்பவர்கள் இந்த காலகட்டத்தில் ஏதாவது ஒரு சிவன் ஆலயத்தில் நவகிரகங்களுக்கு ராகு கேதுவுக்கு தீபம் ஏற்ற சனிக்கிழமைகளில் ஏற்றி வந்தால் இவர்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொண்டு வரும். மனக்குழப்பங்கள் தீர்ந்து குடும்ப வாழ்க்கையில் சந்தோஷத்தையும் பார்க்கலாம். குழந்தை பாக்கியம் எதிர்பார்த்தோருக்கு சற்று தாமதப்படலாம். இந்த ரிஷபராசி நேயர்களுக்கு சுக்கிர பகவானின் சஞ்சாரம் அனுகூலமாக மாதம் முழுவதும் இருப்பது இவர்களுக்கு ஒரு மிக மிகப்பெரிய லாபத்தை கொடுக்கும். வீடு, வண்டி, வாகன மாற்றங்கள் மற்றும் புதிதாக வாங்குவது, விற்பது இது அனைத்தும் உங்களுக்கு சாதகமாகவே அமைகிறது. காதல் வாழ்க்கை திருப்திகரமாக இருக்கும். இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு குழந்தை பாக்கியம் மற்றும் வேலை விஷயத்தில் நீங்கள் சற்று எச்சரிக்கையுடன் இருக்கலாம். வரக்கூடிய இந்த பௌர்ணமி மற்றும் அமாவாசை தினங்களில் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது முக்கியம். ஒரு சிலருக்கு இந்த ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இந்த மாதத்தில் உங்களுக்கு சற்று மருத்துவ செலவுகளை கொடுக்கலாம். ஆகவே இந்த மே மாதம் முழுவதுமே புதன்கிழமை தோறும் பச்சை பயறு தானம் செய்து மகாவிஷ்ணுவினுடைய வழிபாடு உங்களுக்கு சிறந்தது. இந்த மே மாதத்தில் உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய நாட்கள் மே பனிரெண்டாம் தேதி மற்றும் மே இருபத்தி இரண்டாம் தேதி. மிதுன ராசி நேயர்கள் மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த மாதம் முழுவதுமே குதூகலமான மாதமாக அமைகிறது. உங்களினுடைய ராசிநாதன் புத பகவான் லாபத்தில் சூரியனுடன் இருப்பது உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். மே ஒன்றாம் தேதியிலிருந்து மே பத்தாம் தேதி வரைக்கும் கால சர்ப்ப தோஷமாக கிரகநிலைகள் அமைந்திருப்பதனால் மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் காதல் வாழ்க்கை சிறப்பாக அமையும். நினைத்தவரையே கரம் பிடிப்பது என்பது இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த மே மாதத்தில் வரக்கூடும். சூரிய பகவான் உங்களுக்கு பனிரெண்டாம் இடத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது சற்று மருத்துவ செலவுகள் வரலாம். திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். சூரியனின் இந்த சஞ்சாரம் உங்களுக்கு உடல் உஷ்ணத்தில் அதிகரித்து மற்றும் இந்த திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை இந்த மே மாதத்தில் சற்று மனதில் ஒரு சின்ன குழப்பத்தை கொடுக்கும். ஆகவே குரு பகவான் உங்கள் ராசியில் ஜென்மத்தில் வருவதும், இந்த திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு சூரிய பகவான் பனிரெண்டாம் இடத்தில் வருவதும் மருத்துவ செலவுகளை கொடுக்கலாம். வைத்தீஸ்வரனை வணங்கி மற்றும் செவ்வாய்க்கிழமைகளில் நீங்கள் தன்வந்திரி பகவானை வணங்கி வர இந்த உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் தீரும். மிதுன ராசி அன்பர்களுக்கு மிருகசீரிஷம் மற்றும் புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு எண்ணிய காரியங்கள் நிறைவேறும். ஒரு சிலருக்கு சுப காரியங்கள் வருவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. இந்த வைகாசி மாதத்தில், அதாவது மே மாதம் இருபது தேதிக்கு பிறகு இவர்களுக்கு சுபங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. எண்ணிய காரியங்கள் கைகூடுவது மிதுனராசி நேயர்களுக்கு தொழில் விஷயத்திலேயுமே நீங்கள் நினைத்த காரியங்கள் நிறைவேறும். பல மாதங்களாக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஒரு முக்கியமான ஒரு உயர்வை உங்களினுடைய தொழிலில் பார்க்கலாம். மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் முக்கியமாக நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் திங்கட்கிழமை தோறும் சிவபெருமானுக்கு வில்வ அர்ச்சனையும் மற்றும் பௌர்ணமி அமாவாசை தினங்களில் அன்னதானங்களும் செய்வது சிறப்பு. இந்த மாதம் உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய நாட்கள் மே மாதம் இரண்டு மற்றும் மூன்றாம் தேதியும் இந்த மாதத்தினுடைய இறுதியான இருபத்தி எட்டு மற்றும் இருபத்தி ஒன்பது. கடகராசி அன்பர்கள், கடகராசி நேயர்களுக்கு இந்த மே மாதம் முழுவதுமே சற்று மனதில் சின்ன சின்ன குழப்பங்கள் அவ்வப்போது வந்து போகும். இந்த குரு பகவானின் சஞ்சாரம் உங்களுக்கு பனிரெண்டாம் இடத்திற்கு வரக்கூடிய காலகட்டத்தில் சில விரய செலவுகளும் காத்திருக்கிறது. பள்ளி பருவத்தில் இருக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு ஒரு இனம் புரியாத பயங்களும் ஏற்படலாம். ராகு கேதுவின் மாற்றமும் குரு பகவானின் மாற்றமும் கடகராசி அன்பர்களுக்கு சற்று மனக்குழப்பத்தை கொடுக்கலாம். ஆகவே மே மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து பத்தாம் தேதிக்குள் சிவன் ஆலயத்தில் இருக்கக்கூடிய ராகு கேதுவுக்கு நவகிரகங்களுக்கு தினமும் தீபம் ஏற்றி வழிபாடுகள் செய்ய மனக்குழப்பங்கள் தீரும். சந்திரனின் சஞ்சாரம் ராகு கேதுக்குள் இருப்பதனால் மே மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து பத்தாம் தேதி வரைக்கும் அம்மன் ஆலயத்தில் நெய் தானம் செய்வதும் கடகராசிக்காரர்களுக்கு மனக்குழப்பங்கள் தீரும். பல மாதங்களாக நீங்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிகளில் சில தடங்கல்கள் இருந்திருக்கலாம். இந்த மே மாதத்தில் அந்த தடங்கல்கள் உங்களுக்கு நிவர்த்தியாகும். மே இருபதாம் தேதியிலிருந்து முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு எதிர்பார்த்த வேலைகள் கைக்கு வந்து சேரும். திடீர் பிரயாணங்களும் உங்களுக்கு காத்திருக்கிறது. ஆன்மீகத்தில் ஆர்வங்கள் அதிகரிக்கும். இந்த மாதம் கடகராசி அன்பர்கள் மந்த்ராலயம் சென்று அங்கு ஸ்ரீ ராகவேந்திரர் சுவாமியை தரிசனம் செய்வது குரு பகவானினுடைய மாற்றத்திற்கு ஒரு நல்ல பரிகாரமாகவும் அமைகிறது. ராகு கேத்துக்குள் இருக்கக்கூடிய இந்த கிரக நிலைகளில் மே மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து மே மாதம் பத்தாம் தேதிக்குள் திருநாகேஸ்வரம் அல்லது திருப்பாம்புரம் சென்று வர உடல் ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகளும் தீரும். இந்த கடகராசி அன்பர்களுக்கு மே மாதத்தில் சாதகமாக இருக்கக்கூடிய நாட்கள் மே ஏழாம் தேதி, மே பதினெட்டு மற்றும் மே இருபத்தி ஆறு.
சிம்மராசி நேயர்கள் சிம்மராசி நேயர்களுக்கு இந்த மே மாதத்தில் நல்ல ஒரு முன்னேற்ற காலமாகவே அமைகிறது. இருந்த போதிலும் கேது பகவானினுடைய மாற்றமானதும் ராகு பகவானினுடைய மாற்றமும் மனதில் சிறு ஐயத்தையும் கொடுக்கலாம். எந்த காரியத்தை எடுத்தாலும் ஒரு அச்சமின்றி நமக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டத்தில் இந்த ராகு கேது மாற்றமானது சில குழப்பங்களை கொடுக்கும். ஆகையினால் வேலை விஷயத்தில் உங்களுக்கு இடமாற்றங்கள் ஏற்படலாம். இந்த இடமாற்றங்களை நீங்கள் ஏற்றுக்கொள்வது நல்லது. குரு பகவானின் மாற்றம் உங்களுக்கு உறுதுணையாகவே அமைகிறது. ஆகவே இந்த மே மாதத்தில் பதினைந்தாம் தேதிக்கு மேல் சில மாற்றங்களை நீங்கள் எதிர்கொள்ளலாம். உங்களினுடைய ராசிநாதன் ரிஷப ராசியில் சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில் வேலையில் சில மாற்றங்கள் உங்களுக்கு வந்து சேரும். ஆகவே சிம்மராசி நேயர்களுக்கு மனதில் நல்ல ஒரு சந்தோஷங்களும் வரலாம். இந்த கேது பகவான் ராகு பகவானின் மாற்றமானது சிம்மராசி நேயர்களுக்கு உயர் அதிகாரிகளிடத்தில் சில எதிர்ப்புகள் மற்றும் உங்களினுடைய குடும்பத்திலும் சில எதிர்ப்புகள் வரக்கூடும். குடும்ப நிலைகளில் நீங்கள் நிதானமாக யோசித்து முடிவெடுப்பது நல்லது. எவரிடத்திலையும் நீங்கள் அதிகமாக வாதாடுவதோ அல்லது வாக்குவாதங்களையோ தவிர்க்கலாம். சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் மனதில் நல்ல ஒரு நிம்மதியும் சந்தோஷமும் வருவதற்கு குலதெய்வ பிரார்த்தனை மிகவும் முக்கியம். மே மாதம் பன்னிரெண்டாம் தேதி பௌர்ணமி திதியில் குலதெய்வ பிரார்த்தனையும் மற்றும் இந்த அமாவாசையான மே மாதம் இருபத்தி ஆறாம் தேதியில் அன்னதானங்களும் செய்யலாம். சிம்மராசி நேயர்கள் இந்த மாதத்தில் ஏதாவது ஒரு நாள் திருவண்ணாமலை சென்று அங்கு இருக்கக்கூடிய பைரவருக்கு இலுப்ப எண்ணெயில் தீபமேற்றி வழிபாடுகள் செய்ய நீங்கள் எண்ணிய காரியங்கள் நிறைவேறும். கன்னிராசி நேயர்கள் கன்னிராசி நேயர்களுக்கு இந்த மே மாதத்தில் பொருளாதாரத்தில் நல்ல ஒரு உயர்நிலையை காணலாம். பல வகையிலையும் உங்களுக்கு சில மாற்றங்கள் வரக்கூடும். குரு பகவான் பத்தாம் இடத்திற்கு வருவதும் கேது பகவான் உங்கள் ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு செல்வதும் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை நீங்கள் எதிர்கொள்வீர்கள். கன்னிராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான மாதமாகவே அமைகிறது. பல நாட்களாக முயன்று உங்களுக்கு தோற்று போன விஷயங்களும் இந்த மாதத்தில் கைகூடும். மே மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து மே மாதம் பத்தாம் தேதி வரைக்கும் இந்த கிரகநிலைகள் ராகு கேத்துக்குள் இருப்பதனால் கன்னிராசி நேயர்கள் ராகு கேது ஸ்தலம் சென்று வருவது நல்லது. ராகுவுக்கும் கேத்துவுக்கும் தீபமேற்றி நவகிரகத்திலேயும் நீங்கள் வழிபாடுகளை செய்யலாம். கருப்பு உளுந்து மற்றும் கொள்ளு இது இரண்டையும் பசுமாடுகளுக்கு தானமாக கொடுப்பதும் உங்களுக்கு சிறந்த பரிகாரமாக அமைகிறது. மே மாதம் பதினைந்தாம் தேதிக்கு மேல் உங்களுக்கு நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. காதல் வாழ்க்கையில் திருப்பங்களும் மற்றும் ஒரு சிலருக்கு திருமண யோகங்களும் கைகூடும். இந்த மே மாதத்தில் வரக்கூடிய சஷ்டி திதியில் வளர்பிறை சஷ்டியில் நீங்கள் முருகப்பெருமானினுடைய வழிபாடும் மற்றும் பௌர்ணமி தினத்தில் அம்மன் ஆலய வழிபாடும் நல்லது. மே மாதம் பனிரெண்டாம் தேதி அந்த சித்ரா பௌர்ணமி அன்று சித்திரகுப்தர் ஆலயம் சென்று வர கன்னிராசி நேயர்களுக்கு பல கனவுகள் நிறைவேறும். இந்த மே மாதத்தில் உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய நாட்கள் மே மாதம் ஐந்தாம் தேதி, மே பதினாலு மற்றும் மே இருபத்தி மூன்று. துலாம் ராசிக்காரர்கள். துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த மே மாதம் ஒரு பெரிய ஜாக்பாட் என்றே சொல்லலாம். குரு பெயர்ச்சியான இந்த மாதத்தில் பாக்கியத்திற்கு வரக்கூடிய குரு பகவான் துலாம் ராசிக்காரர்களுக்கு எண்ணங்கள் நிறைவேறக்கூடியதாகவே அமைகிறது. பல நாட்களாக இருந்து வந்த குடும்ப பகை மற்றும் பல நாட்களாக இருந்து வந்த உடல் ஆரோக்கிய குறைபாடுகள், மருத்துவ செலவுகள் அனைத்துமே குறையும். எதிர்பார்த்த நல்ல விஷயங்களும் இந்த மாதத்தில் வந்து சேரும். இந்த கேது பகவானின் மாற்றமானதும் ராகு பகவானின் மாற்றம் பொருளாதாரத்தில் முன்னேற்றத்தை கொடுக்கும். வியாபாரிகளுக்கு புதிய வியாபார தொடக்கங்கள் இந்த மாதத்தில் உங்களுக்கு நன்மையை தரும். கடன் பிரச்சனையில் இருப்பவர்களுக்கும் இந்த மாதத்தில் ஒரு தீர்வு கிடைக்கலாம். பல நாட்களாக உங்களினுடைய குடும்பத்தாரிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகளும் மாறி குடும்ப ஒற்றுமையும் ஓங்கும். துலாம் ராசி அன்பர்களுக்கு இருந்து வந்த கடன் பிரச்சனைகள் நண்பர்களால் தீருவதற்கும் வழி பிறக்கும். துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் மே மாதம் ஒன்றாம் தேதி முதல் மே மாதம் பத்தாம் தேதி வரைக்கும் முருகன் ஆலய வழிபாடு சிறந்தது. முருகன் ஆலயத்தில் தீபம் ஏற்றி வழிபாடுகள் செய்ய இவர்கள் எண்ணிய காரியங்கள் பின்னர் நடக்கும். துலாம் ராசி அன்பர்களுக்கு பெண்களுக்கு குறிப்பாக இந்த மாதத்தின் இறுதியில் நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. மே மாதம் பனிரெண்டாம் தேதி சித்ரா பௌர்ணமி அன்று பசுமாடுகளுக்கு உணவளிப்பதும் மற்றும் அன்றைய நாளில் மகாலட்சுமி தாயாரை வழிபடுவதும் சிறப்பு. இவர்களுக்கு இந்த மாதத்தில் ஞாயிற்றுக்கிழமை தோறும் கோதுமை தானம் செய்து சிவபெருமானினுடைய அனுகிரகத்தோடு இந்த மாதத்தை தொடங்க உங்களுக்கு எல்லா காரியங்களும் நிறைவேறும். இந்த மாதத்தில் உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய நாட்கள் மே மாதம் ஏழாம் தேதி, மே மாதம் பதினைந்தாம் தேதி மற்றும் மே மாதம் இருபத்தி ஆறாம் தேதி. விருச்சிக ராசி அன்பர்கள். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த மே மாதம் எல்லா விஷயத்திலேயுமே சற்று எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். குரு பகவானின் மாற்றமானது எட்டாம் இடத்தில் வருவதும் மற்றும் இந்த ராகு கேது பெயர்ச்சிகளும் விருச்சிக ராசி நேயர்களுக்கு பத்தாம் இடத்தில் கேது பகவான் வருவதனால் வேலையில் சற்று மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். புதிய நண்பர்களிடத்தில் எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. ராகு பகவான் நாலாம் இடத்திற்கு வருவதும் கேது பகவான் பத்தாம் இடத்திற்கு வருவதும் விருச்சிக ராசி நேயர்களுக்கு வேலையில் சில குழப்பங்களை கொடுக்கும். இந்த குரு பகவானின் மாற்றம் எட்டாம் இடத்திற்கு வருவதனால் நண்பர்களால் சில பிரச்சனைகள் வரலாம். ஒரு சிலருக்கு வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து மருத்துவ செலவுகளும் வரக்கூடும்.
இந்த மே மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து பத்தாம் தேதிக்குள் கிரகநிலைகள் கால சர்ப்ப தோஷமாக இருப்பதனால் அங்காளம்மன் ஆலயத்திற்கு சென்று இவர்கள் வழிபாடுகள் செய்வது நல்லது. அங்காளம்மன் ஆலயத்தில் தீபமேற்றி நெய் தானம் செய்ய இந்த ராகு கேதுவினால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் நிவர்த்தியாகும். இந்த மே மாதத்தில் விருச்சிக ராசி நேயர்கள் குழந்தைகளினுடைய உடல் நலனிலும் கவனமாக இருப்பது நல்லது. குழந்தைகளுக்காக இவர்கள் குலதெய்வ பிரார்த்தனையை பௌர்ணமி மற்றும் அமாவாசை தினங்களில் செய்யலாம். முருகன் ஆலய வழிபாடும் திருத்தணிக்கு சென்று முருகனை சஷ்டி அன்று வழிபாடு செய்வது இவர்களுக்கு எடுத்த காரியத்தில் வெற்றியை தரும். மே மாதத்தில் உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய நாட்கள் மே ஆறாம் தேதி, மே பதினைந்தாம் தேதி மற்றும் மே இருபத்தி நாலு. தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த மே மாதம் பல வகையான முன்னேற்றங்களை தரக்கூடியதாக இருக்கும். குரு பகவான் ஏழாம் இடத்தில் மிதுன ராசிக்கு வருவது உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். ராகு கேதுவின் மாற்றமும் உங்களுக்கு மிகப்பெரிய அனுகிரகத்தை கொடுக்கும். இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு குடும்பத்தில் பெரியவர்களின் உடல் ஆரோக்கியத்திலும் நல்ல முன்னேற்றத்தை பார்க்கலாம். இதுவரையில் உங்களுக்கு சொத்து தகராறுகள், நண்பர்களிடத்தே இருந்து வந்த ஒரு மனஸ்தாபங்கள், இது அனைத்தும் இந்த மாதத்தில் உங்களுக்கு மாறும். காதலர்களுக்கும் ஒரு நல்ல பெரிய வெற்றியை தரக்கூடிய நாட்களாகவே அமைகிறது. தனுசு ராசி அன்பர்களுக்கு ஒரு சிலருக்கு திருமணங்கள் நிச்சயிக்கப்படும். எட்டாம் இடத்தில் செவ்வாய் நீச்சம் பெற்றிருப்பது இந்த தனுசு ராசி நேயர்களுக்கு சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் புதிதாக திருமணமான தம்பதியினருக்கு இடம்பெறலாம். செவ்வாய்க்கிழமை தோறும் முருகப்பெருமானினுடைய வழிபாடும் மற்றும் ராகு காலத்தில் துர்க்கையை வழிபடுவதும் உங்களுக்கு சிறப்பு. ராகு கேது மற்றும் குருவினுடைய மாற்றம் இந்த மே மாதத்தில் உங்களுக்கு மிகச் சிறப்பான பலன்களை கொடுக்கும். ஒரு சிலருக்கு வெளிநாட்டு பிரயாணங்களும் திடீர் பிரயாணங்கள் தொழில் சார்ந்த விஷயங்களிலும் உங்களுக்கு அமையப்பெறும். இந்த மே மாதம் மனதிற்கு திருப்தியான மாதமாகவே இருக்கும் தனுசு ராசி அன்பர்களுக்கு. இவர்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய நாட்கள் என்று சொன்னால் மே மாதத்தில் இரண்டாம் தேதி மற்றும் மே பன்னிரெண்டாம் தேதி, மே மாதம் இருபத்தி ரெண்டு மற்றும் இருபத்தி எட்டு. மே மாதத்தில் இந்த செவ்வாய்க்கிழமை தோறும் முருகனின் வழிபாடு உங்களுக்கு நல்ல ஒரு மேன்மையை தரும். மகர ராசி அன்பர்கள், மகர ராசி நேயர்களுக்கு இந்த மே மாதத்தில் குடும்பத்தில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். சுப செய்திகளும் சுப விரயங்களும் காத்திருக்கிறது. கேது பகவானின் மாற்றமானது உங்களுக்கு அலுவலகத்திலையும் சரி குடும்பத்திலையும் சரி ஒரு மிகப்பெரிய உயர்வை கொண்டு வரும். பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேரும். குழந்தைகளினால் ஏற்படக்கூடிய மனச்சோர்வு மற்றும் மன கஷ்டங்களும் மாறும். மகர ராசி அன்பர்களுக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றம் காத்திருக்கிறது. ஏழரை சனி முடிந்த இந்த காலகட்டத்தில் அலுவலகத்தில் உங்களுக்கு உயர் பதவிகளும் மற்றும் உங்களினுடைய குடும்பத்தில் இருந்து வந்த சொத்து தகராறுகளும் மாறப்போகிறது. மகர ராசி அன்பர்களுக்கு மனக்கவலைகள் தீரக்கூடிய மாதமாகவும் அமையும். புதிய வீடு வாங்கக்கூடிய யோகம், வண்டி வாகனங்கள் வாங்குவது, மாற்றுவது, இது அனைத்தும் உங்களுக்கு நன்மையை தரக்கூடியதாகவே இருக்கும். மகர ராசி நேயர்கள், இந்த மாதம் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்று சொன்னால் இந்த குரு பெயர்ச்சி மற்றும் ராகு கேது பெயர்ச்சி சமயத்தில் நவக்கிரக வழிபாடுகளை செய்வது நல்லது. பெருமாள் ஆலயத்தில் கருடனுக்கு மே மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து பத்தாம் தேதி வரைக்கும் கருடனுக்கு தீபமேற்றி வழிபாடுகள் செய்ய இந்த காலசர்ப்ப தோஷமாக இருக்கக்கூடிய நிலையில் மன தடுமாற்றங்கள் ஏற்படாது. கருடனுக்கு பத்து நாட்களும் நெய் தீபம் ஏற்றி வழிபாடுகள் செய்ய குரு பெயர்ச்சி மற்றும் ராகு கேது பெயர்ச்சியும் உங்களுக்கு நல்ல ஒரு பரிகாரமாகவே அமைகிறது. இந்த மாதம் வரக்கூடிய திருவோண நட்சத்திரத்தில் உப்பில்லாமல் உணவருந்தி உப்பலியப்பனை வழிபாடு செய்யலாம். முடிந்தால் ஆலயத்திற்கு சென்று தீபமேற்றி வரவும். இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் முழுவதுமே சின்ன சின்ன மனக்குழப்பங்கள் இருந்தால் குலதெய்வ பிரார்த்தனை செய்வதும் நல்லது. உங்களுக்கு அனுகூலமாக இருக்கக்கூடிய தேதிகள் என்று சொன்னால் மே மாதம் ஐந்தாம் தேதி, மே பதினாலு, மே இருபத்தி மூன்று மற்றும் மே முப்பது. கும்பராசி அன்பர்கள், கும்பராசி அன்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியானது ஒரு வரப்பிரசாதமாக அமைகிறது. மே மாதத்தில் இழந்த சொத்துக்களை மீண்டும் பெறுவது இந்த மாதத்தில் நீங்கள் பெறலாம். தாய் தந்தையின் உடல் ஆரோக்கியத்திலேயும் முன்னேற்றங்கள் உண்டு. குரு பகவான் ஐந்தாம் இடத்திற்கு பெயர்ச்சியாவது இந்த கும்பராசி அன்பர்களுக்கு குரு பார்வை பெறுகிறார்கள். ஆகவே இந்த மே மாதத்தில் பல கனவுகள் நிறைவேறும். அலுவலகத்தில் சில மாற்றங்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். உங்கள் எதிரிகளை வெல்லக்கூடிய காலமாகவும் அமைகிறது. ராகு பகவான் ஜென்மத்தில் வருவதும் கேது பகவான் சப்தமத்தில் ஏழாம் இடத்தில் இருப்பதும் கணவன் மனைவி ஒற்றுமையை அதிகரிக்கும். இதுவரையில் காதலர்கள் பிரிந்தவர்கள் ஒன்று சேர்ந்து மற்றும் கணவன் மனைவி புதிதாக திருமணமான தம்பதியினரிடையே மனக்கசப்புகள் இருந்தாலும் இது குடும்பம் ஒன்று சேருவதற்கு வழிபிறக்கும். இந்த கும்பராசி அன்பர்களுக்கு பல காலமாக இருந்து வந்த மனக்குழப்பங்கள் மற்றும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்களுக்கும் தீர்வுகளை காணலாம். கும்பராசி நேயர்கள், இந்த மாதம் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் மே மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து மே மாதம் பத்தாம் தேதி வரைக்கும் இந்த காலசர்ப்ப தோஷமாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் கும்பராசி அன்பர்கள் பள்ளி கொண்ட பெருமாள் ஆலயம் சென்று ஆதிசேஷனை வழிபாடு செய்து பெருமாளையும் வணங்கி வரலாம். துளசி மாலை சாற்றி பத்து நாட்களும் அர்ச்சனை செய்து வர இந்த கிரக மாற்றங்களும் உங்களுக்கு உறுதுணையாகவே அமைகிறது. சனிக்கிழமைகளில் நவகிரகத்தில் சனி பகவானுக்கு தீபம் ஏற்றி தயிர் சாதம் ஒரு இரண்டு நபர்களுக்கு அன்னதானம் செய்து வரவும். இந்த மாதம் உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய நாட்கள் மே மாதம் ஆறாம் தேதி, மே மாதம் பதினாலாம் தேதி மற்றும் மே மாதம் இருபத்தி ஐந்து, இறுதியான முப்பத்தி ஒன்று.
மீனராசி அன்பர்கள் மீனராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் முழுவதுமே சில மனக்குழப்பங்கள் அவ்வப்போது வந்து போகும். மீனராசி நேயர்களுக்கு ராசியில் இருக்கக்கூடிய கிரக சஞ்சாரங்கள் இந்த மாதத்தில் ஒரு நான்கு ஐந்து கிரகங்கள் உங்களினுடைய சஞ்சாரத்தில் இருக்கிறது. ஆகவே மீனராசி அன்பர்களுக்கு உடல் ஆரோக்கியம் மற்றும் மன ஆரோக்கியம் இரண்டுமே சற்று பாதிக்கப்படலாம். ஆகவே எந்த ஒரு விஷயத்தை எடுத்துக்கொண்டாலும் யோசித்து முடிவெடுப்பது நல்லது. குரு பகவானின் மாற்றம் மற்றும் ராகு பகவான் கேது பகவானின் மாற்றமானது மீனராசி அன்பர்களுக்கு சில மன தடுமாற்றத்தை கொடுக்கலாம். புதிதாக திருமணமான தம்பதியினரிடையே சில மனக்கசப்புகள் அவ்வப்போது வந்து போகும். இந்த மீனராசிக்காரர்களுக்கு இந்த மாதத்தில் வருமானங்களும் சற்று குறைவாகவே இருக்கும். ஆகவே புதிய வியாபார தொடக்கத்தை சற்று ஒத்தி வைப்பது நல்லது. சூரியனினுடைய மாற்றமானது இவர்களுக்கு குடும்பத்தில் பிரிந்தவர்கள் ஒன்று சேர்வார்கள். மே மாதம் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு இவர்களுக்கு ஒரு நல்ல மன நிலைகள் ஆரோக்கியமாகவும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்களும் மாறும். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த தன்னுடைய குழந்தைகளால் சில மனக்குழப்பங்கள் வரலாம். ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் நீச்சம் பெற்றிருப்பதனால் குடும்பத்திலும் மற்றும் பிள்ளைகளிடத்திலேயும் சற்று மனஸ்தாபங்களும் மனக்குறைகளும் ஏற்படும். உத்திரட்டாதி பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். பரிகாரமாக இந்த மீனராசி நேயர்கள் மே மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து மே மாதம் பத்தாம் தேதி வரைக்கும் ஏதாவது ஒரு சிவன் ஆலயத்திற்கு அனுதினமும் நெய் தானம் செய்வது நல்லது, தீபம் ஏற்றுவதற்கு. மேலும் இந்த மாதத்தில் நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை தோறும் சிவன் ஆலய வழிபாடும் மற்றும் அஷ்டமி திதியில் பைரவருக்கு தீபம் ஏற்றி வழிபாடுகளை செய்யலாம். பஞ்சமி திதியில் சர்ப்ப ஆலயங்களுக்கு சென்று தீபம் ஏற்ற இந்த மாதம் உங்களுக்கு வரக்கூடிய கிரக மாற்றங்கள் சற்று மனதில் உறுதியும் மனதில் இருக்கக்கூடிய குழப்பத்தையும் மாற்றும். மீனராசி அன்பர்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய நாட்கள் மே மாதத்தில் மே மாதம் எட்டாம் தேதி, மே மாதம் பதினெட்டு மற்றும் மே மாதம் முப்பத்தி ஒன்று. பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரங்களை மே மாதத்திற்காக பார்த்தோம். மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
மகன் மகளுக்கு வரன் தேடுறீங்களா? கவலைய விடுங்க. உங்களுக்காகவே நம்பகமான வரன் பார்க்கும் சேவையை இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கும் மேலாக செய்து வருகிறது தமிழ் மேட்ரிமோனி. இப்பவே ரெஜிஸ்டர் பண்ணுங்க.